அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. அல்ஹம்துலில்லாஹ். இன்னைக்கு ரொம்ப பவர்ஃபுல்லான ஒரு துவாவை பற்றி பார்க்கலாம் இன்ஷா அல்லாஹ். இது ரொம்ப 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 பவர்ஃபுல்லானது, அதிர்ஷ்டத்தை கொண்டு வரக்கூடிய ஒரு அற்புதமான ஒரு துவா அப்படின்னு தான் சொல்லணும். ரொம்ப நெருக்கடியான நிலையில் இருக்கீங்க, ரொம்ப சிரமத்தில் இருக்கீங்க, ரொம்ப ரொம்ப பணத்தால் ரொம்ப கஷ்டத்தில் இருக்கீங்க, என்ன செய்யறதுன்னே தெரியல, இந்த ஒரு பிரச்சனையிலிருந்து விடுதலை செய்யறதுக்கு அல்லாஹ் எப்படி நம்மளை உதவி செய்வான், இதுலேருந்து எப்படி நம்ம வெளியே வரப்போறோன்னே தெரியல அப்படிங்கிற அளவுக்கு இருக்கக்கூடிய பிரச்சனை. உங்களுக்கு உடனே பணம் தேவை, ஆனால் உங்கள் கையில் இல்லை, உங்களுக்கு கொடுக்கறதுக்கு அப்படின்னு சொல்லி யாருமே இல்லை, யாரும் உங்களுக்கு அதுக்கு முன் வரவும் மாட்டேங்கிறாங்க. ஆனால் இந்த ஒரு விஷயம் நமக்கு நடந்தே ஆகணும், என்ன செய்யறதுன்னே தெரியலையே அப்படின்னு ரொம்ப வருத்தத்தில் ரொம்ப ரொம்ப மனசு உடைஞ்சு இருக்கக்கூடிய நிலையில இருந்தாலும் அல்லாஹ் மேல முழு நம்பிக்கையோட முழு ஈமானோட இந்த ஒரு துவாவை நீங்க ஓதுங்க. இது குர்ஆன் வசனம். இந்த குர்ஆன் வசனத்தை நீங்க பொருளை உணர்ந்து அர்த்தத்தை உணர்ந்து, அல்லாஹ் நீ தான் எனக்கு, வேற எந்த வழியும் எனக்கு கிடையாது, உன்னுடைய வழி மட்டும்தான் எனக்கு, நீ மட்டும்தான் எனக்கு உதவி செஞ்சே ஆகணும் அப்படிங்கிறத, அது என்ன மாதிரியான பிரச்சனை, அது என்ன பிரச்சனையோ அதை நீங்க அல்லாஹ்விடத்துல சொல்லி துவா கேட்டு பாருங்க. கண்டிப்பா உங்களுக்கு ஓதுன கொஞ்ச நேரத்திலேயே ஏதாச்சும் ஒரு ஒரு ஐடியா அந்த விஷயத்துல இருந்து வெளியே வரத்துக்கோ இல்லை அந்த தேவையிலேருந்து விடுபடுறதுக்கு உங்களுக்குன்னு ஒரு ஐடியாவையும் ஒரு நல்ல ஒரு யோசனையையோ இல்லை நல்ல ஒரு செய்தியை அல்லாஹ் தஆலா உங்களுக்கு கொண்டு வந்து சேர்ப்பான். உங்களுக்கு பணம் எப்படி இந்த பணத்தை பெரட்ட போறோன்னே தெரியல அப்படிங்கிற நிலையில நீங்க இருந்தா கூட அந்த பணம் எப்படி வந்துச்சு அப்படின்ட்டு நீங்களே ஆச்சரியப்படுற அளவுக்கு அல்லாஹ் தஆலா உங்களுக்கு உதவி செய்வான். அல்லாஹுடைய உதவி உங்களுக்கு கண் முன்னே தெரிகிற வகையில இருக்கும் இன்ஷா அல்லாஹ். இந்த ஒரு குர்ஆன் வசனத்தை தொழுகை இல்லாத நிலையில ஓத வேண்டாம். தொழுகை இருக்கு அப்படிங்கிற பட்சத்துல மட்டும் இந்த ஒரு அமலை நீங்க செஞ்சு பாருங்க, கண்டிப்பா உங்களுக்கு பலன் கொடுக்கும். எந்த ஒரு அமல் நம்ம செஞ்சாலும் அதற்கான கூலி கண்டிப்பா அல்லாஹ் இடத்துல நமக்கு கிடைச்சே தீரும். அந்த அடிப்படையில இந்த குர்ஆன் வசனத்தை இதனுடைய அர்த்தத்தை நீங்க உணர்ந்து நீங்க சொல்லி பாருங்க, கண்டிப்பா உங்களுக்கு நல்ல செய்தி அல்லாஹ் தஆலா விரைவாவே கொடுப்பான் இன்ஷா அல்லாஹ். ரொம்ப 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 எளிமையான ஒரு அமல் இது. ஆனா ரொம்ப ரொம்ப பவர்ஃபுல்லான ஒரு அமல். இதை நீங்க வந்து இத்தனை முறை ஓதணும், இத்தனை நாள் ஓதணும் அப்படின்லாம் கிடையாது. நம்பி அல்லாஹ் மேல முழு நம்பிக்கையோட பொருளை உணர்ந்து நீங்க ஒரு முறை சொன்னா கூட போதுமானதுதான். நீங்க நூறு முறை ஆயிரம் முறை சொல்ற இடத்துல ஒரு முறை பொருளை உணர்ந்து நீங்க சொன்னீங்க அப்படின்னா அதற்கு சமமான நன்மை உங்களுக்கு கிடைக்கும். அதற்கு அல்லாஹ்விடத்துல நம்பிக்கை வச்சு நம்ம கேட்கணும். அதுதான் ரொம்ப ரொம்ப முக்கியமான ஒன்று. அல்லாஹ் மேல நம்பிக்கையோட ஓதுங்க, கண்டிப்பா அல்லாஹ் தஆலா உங்களுக்கு பதில் கொடுப்பான், உங்களுக்கு வேண்டிய விஷயத்த உங்களுக்கு நடத்தி கொடுப்பான் இன்ஷா அல்லாஹ். இப்ப அந்த துவா என்ன அப்படின்னா, அல்லாஹு லத்தீஃபும் பிஇபாதிஹி யர்சுகு மன் யஷாஉ வஹுவல் கவியுல் அசீஸ். அல்லாஹு லத்தீஃபும் பிஇபாதிஹி யர்சுகு மன் யஷாஉ வஹுவல் கவியுல் அசீஸ். அல்லாஹு லத்தீஃபும் பிஇபாதிஹி யர்சுகு மன் யஷாஉ வஹுவல் கவியுல் அசீஸ். இதனுடைய அர்த்தம் என்ன அப்படின்னா, அல்லாஹ் தன் அடியார்களின்பால் அன்பு மிக்கவனாக இருக்கிறான். தான் நாடியவர்களுக்கு உணவளிக்கிறான். அவன் வலிமை மிக்கவன், யாவற்றையும் மிகைத்தவன். இதுதான் இதனுடைய பொருள். சூரா அஷூரால இடம்பெற்றிருக்க ஒரு அருமையான ஒரு ஆயத்து. அல்லாஹ் வந்து தன்னுடைய அடியார்களிடத்துல ரொம்பவும் இரக்க குணத்தோடையும் அன்பு நிறைந்தவனாகவும் தான் இருக்கான். நாம கேட்கிறத அல்லாஹு தாலா கண்டிப்பா நமக்கு கொடுப்பான். நம்ம அவனை வணங்க மறுத்தாலும் அவன் நமக்கு கொடுக்க மறுக்கிறது இல்லை. அப்படி இருக்கும் பொழுது நாம் அல்லாஹ்விடத்துல உரிமையோட அல்லாஹ் மட்டும்தான் மிகைத்தவன், இந்த விஷயத்த செய்யறதுக்கு அவனுக்கு மட்டும்தான் ஆற்றல் இருக்கு அப்படின்னு நம்பி நீங்க அல்லாஹ்விடத்துல கையேந்தி கேட்டு பாருங்க. கண்டிப்பா அல்லாஹு தாலா அந்த பிரச்சனையை, அந்த பணம் சார்ந்த உங்களுக்கு இருக்கக்கூடிய கவலைகளை கஷ்டங்களை நீக்கி உங்க வாழ்க்கையில செல்வத்தோட பரக்கத்தான வாழ்க்கையாக அல்லாஹு தாலா உதவி செய்வான் இன்ஷா அல்லாஹ். அல்லாஹ் மேல முழு நம்பிக்கையோட முழு ஈமானோட இந்த ஒரு ஆயத்தை நீங்க வளமையா ஓதிட்டே வாங்க. தொழுகை இல்லாத நிலையில ஓத வேண்டாம். தொழுகை உள்ள நிலையில மட்டும் இந்த ஒரு அமலை நீங்க செஞ்சு பாருங்க. கண்டிப்பா உங்களுக்கு நல்ல ஒரு பலன் கிடைக்கும் இன்ஷா அல்லாஹ். ஓதி ட்ரை பண்ணி பாருங்க. இந்த வீடியோ உங்களுக்கு பயனுள்ளதா இருந்துச்சு அப்படின்னா லைக் பண்ணி, ஷேர் பண்ணி, சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. இன்ஷா அல்லாஹ் அடுத்த வீடியோவில் பார்க்கலாம். அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு.